IMF එකඟතා ජනපති මෙතිසභයේදී හෙළි කරයි. උපයන විට බද්ද ලක්ෂ 1.5ට නංවයි என்பதான தகவல். පෞද්ගලික වාහන ගෙන්වීම පෙබරවාරියේ පරාටේ නීතිය සහනය දික් කරයි. සිසුන්ට 6000ක දීමනාවක් රඳවා ගැනීම බද්ද 10%ට නග්ගයි என்பதாக ලංකාදීප பத்திரிகை இந்த பிரதான தலைப்புச் செய்தியை தந்திருக்கிறார். அதே நேரத்தில் டெய்லி மிரர் பத்திரிகையில் இவ்வாறு இதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துமஸ் பொனான்சா ஃப்ரம் பிரசிடென்ட் என்பதான செய்தியாகவே இது அமையப்பெறுகிறது. விளக்கமாக இது தொடர்பான தகவல்களை டெய்லி மிரர் பத்திரிகை தந்திருக்கிறது. தனிநபர் வருமான வரி எல்லையை 1 லட்சத்திலிருந்து 1.5 லட்சமாக அதிகரித்திருக்கிறோம் என்றும், அதே போன்று 100க்கு 6 வீதத்துக்குள் அடங்கும் தனியார் அடங்கும் வகையில் தனிநபர் வருமான வரியின் முதல் தொகுதியை 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரையில் அதிகரிக்கும் வகையில் திருத்தம் செய்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். மேலும் வாகன சந்தையுடன் இணைந்த தொழில்துறையொன்று இருக்கிறது. அதனுடன் தொடர்புள்ள தொழில் முனைவோர் இருக்கிறார்கள். நீண்ட காலத்துக்கு வாகன சந்தையை தடுத்து வைக்க முடியாது. அதனால் 3 கட்டங்களில் இந்த வாகன சந்தையை திறந்துவிட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார். 2028ஆம் ஆண்டளவில் கடன் செலுத்தப்படவிருப்பதால் நாடு மீண்டும் வங்குரோத் நிலைக்கு செல்லும் என்ற எண்ணம் தோற்றுவிக்கப்படுகிறது. 2028ஆம் ஆண்டிலும் எமது அரசாங்கமே இருக்கப் போகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்ற சவாலும் ஜனாதிபதியினால் இவ்வாறு விடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே ஜனாதிபதி தெரிவித்திருக்கிற மேலதிக கருத்து குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தும் போது 2022-23 ஏற்பட்ட நிலைமை நாட்டில் மீண்டும் ஏற்படாது என்ற உறுதிமொழியினையும் அவர் இவ்வாறு வழங்கியிருக்கிறார். அதாவது ஜனாதிபதி தன்னுடைய உரையினை இவ்வாறு ஆரம்பிக்கிறார். எமது வெளிநாட்டு கையிருப்பை 2028ஆம் ஆண்டளவில் 15.1 பில்லியன் டாலர்களாக
මේ 2028 වෙනකොට
சமூக மட்டத்தில் நம்பிக்கை ஒன்றை ஏற்படுத்துகின்றார்.
அதிகரித்துக் கொள்ளும் எதிர்பார்ப்புடன் நாம் இருக்கிறோம். 15.1 பில்லியன் டாலரை ஈட்டிக்கொள்ள முடியும் என்ற வலுவான நம்பிக்கை எமக்கு இருக்கிறது.
2028.
இது பற்றி பலரும் ஆலோசனைகளை வழங்கினார்கள். அவை நல்ல ஆலோசனைகள். ஆனால் முக்கியமான விடயம் என்ன? இப்போது நாம் 12.55 பில்லியன் டாலரையும் செலுத்த தவறிய கடன் 1.7 பில்லியன் டாலரையும் மறுசீரமைப்புக்கு உட்படுத்தி இருக்கிறோம். இந்த 12.5 பில்லியன் டாலரில் 11.5 பில்லியன் டாலர் 2015-19 வரையான அரசாங்கம் பெற்றுக்கொண்ட கடனாகும். அன்று இந்த ஆலோசனைகளை வழங்கியிருந்தால் எமது நாடு வங்குரோத் நிலையை அடைந்திருக்காது. அதனால் ஆலோசனைகள் தாமதமாகிவிட்டன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆலோசனைகளை சரியான நேரத்தில் வழங்குவதே அதற்கான பெறுமதியாக. மிக தாமதமாகி ஆலோசனை வழங்கினால் அது வலிதற்றாகிவிடும் என்ற விடயம் புரிகிறதா என்ற கேள்வியினையும் ஜனாதிபதி எழுப்பியிருக்கிறார். சர்வதேச நாணய நிதியத்துடன் இரண்டாவது மீளாய்வு நிறைவு செய்து இரண்டாவது தவணைக்கும் அனுமதி பெறப்பட்டிருந்தது.
කිසිදු දිනක අනාගතේ 2022 23 වගේ තත්ත්වයක් අපේ රටේ යලි ඇතිවීමට අපි ඉඩ දෙන්නේ නැහැ.
நாம் அதிகாரத்தை கைப்பற்றும் வேளையில் மூன்றாவது மீளாய்வு தாமதமாக இருந்தது.
ඒ අපේ අපේක්ෂාව තමයි 2028 වෙනකොට අපේ විදේශ සංචිත ප්‍රමාණය ඩොලර් බිලියන 15.1 දක්වා වර්ධනය කර ගැනීමේ අපේක්ෂාවකින් අපි වැඩ කරනවා.
செப்டம்பரில் அதனை ஆரம்பிக்க வேண்டியிருந்தது. இருப்பினும் தேர்தல் நடக்கின்ற வேளையில் மூன்றாவது மீளாய்வுக்கு தயாரில்லை என்பதை சர்வதேச நாணய நிதியம் அறிவித்திருந்தது. அதன்படி பொதுத் தேர்தல் நிறைவடைந்த பின்னர் நவம்பர் 16ஆம் தேதி நாம் மீண்டும் சர்வதேச நாணய நிதியத்துடன் மூன்றாவது மீளாய்வை ஆரம்பித்தோம்.
බොහෝ අය කතා කරු විශාල උපදේශාත්මකව හොඳයි උපදෙස්, විශාල තොරතුරු ඉදිරිපත් කිරීම ගොඩාක් හොඳයි.
இரண்டாவது மீளாய்வில் முன்னைய அரசாங்கத்தினால் எட்டப்பட்ட அடைவுகள், இணக்கப்பாடுகள் பல காணப்பட்டன.
හැබැයි වැදගත් වැඩේ මොකක්ද? අද අපි කෘත්‍රිමගත කිරීමට ලක් කරලා තිබෙන ඩොලර් බිලියන, ඒ කියන්නේ ඩොලර් මිලියන 12,550ක්, පැහැරගන ලද ණය ඩොලර් බිලියන 1.8.
வாடகை வருமான சொத்துக்கள் மீது 2025ஆம் ஆண்டிலிருந்து வாடகை வருமான வரி விதிப்பது குறித்த இணக்கப்பாடு இரண்டாவது மீளாய்வில் எட்டப்பட்டிருந்தது. அதேபோல் ஏற்றுமதி சேவைக்கு 30% வரி விதிக்கவும் இரண்டாவது மீளாய்வில் இணக்கம் காணப்பட்டிருந்தது.
මේ ඩොලර් බිලියන 2550න් ප්‍රමාණය ඩොලර් මිලියන 12,550න් ඩොලර් මිලියන 11,550ක්ම 2015 19 ආණ්ඩුව ලබා ගත්තා.
அதே நேரம் ஜனவரியிலிருந்து விசேட வர்த்தக பொருட்கள் மீதான வரியை நீக்கி பெறுமதி சேர் வரியுடன் இணைப்பது குறித்த யோசனை முன்வைக்கப்பட்டிருந்தது.
මම හිතනවා එදා ඒ උපදෙස් දුන්නා නම් අපේ රට මේ බංකොලොත් භාවයට පත් වෙන්නේ නෑ.
இந்த விசேட வர்த்தக பொருட்கள் மீதான சேவை வரியினாலேயே எமது நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியாளர்களை பாதுகாப்பதற்காக வரி விதிப்பு, வரி அதிகரிப்பு, வரி குறைப்பு ஆகியவற்றை செய்கிறோம்.
ඒ නිසා උපදෙස් ප්‍රමාද වැඩි මතක තියාගන්න. තේරුණා නේද? දැන් අපි තුන්වෙනි සමාලෝචනය පටන් ගන්නකොට මොකද අපේ යෝජනාව?
இரண்டாவது மீளாய்வு கூட்டத்தில் இந்த சட்டத்தை ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டிருந்தது.
අපේ රටේ වෘත්තීය වේදීන් මත පනවා තිබුණු පේ ටැක්ස් එක පිළිබඳව අපේ රටේ වෘත්තීය වේදීන්ගේ විශාල කනස්සල්ලක් තිබුණා.
அதற்கு பதிலாக வெட்வரி விதிக்க தீர்மானிக்கப்பட்டது. அதேபோல் தனிப்பட்ட வருமானம் மீதான வரியற்ற எல்லைகளை அவ்வண்ணமே தக்க வைக்கவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது.
අපි නැවත සාකච්ඡා ආරම්භ කළා. බද්ද පනවන සීමාව ලක්ෂයකට උඩ. අපි එය ලක්ෂ එකහමාර දක්වා වැඩි කරගන්න සමත් වී තිබෙනවා.
2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதமளவில் இலகுபடுத்தப்பட்ட பெறுமதி சேர் வரியை நீக்குவதற்கான இணக்கமும் வெட்டப்பட்டிருந்தது.
ඒ වගේම 6%ක බද්දකට යටත් වන පරිදි පුද්ගලික ආදායම් බද්දේ පළමු කාණ්ඩය ලක්ෂ 5 සිට රුපියල් ලක්ෂ 10 දක්වා ඉහළ නැංවීමට සංශෝධන ලබා ගන්න අපි සමත් වී තිබෙනවා.
வெட்வரியின் ஊடாக வர்த்தகர்களுக்கு அவசியமான கடனை விரைவில் பெற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இருப்பினும் அதனை நீக்குவதற்கான யோசனையொன்று கொண்டு வரப்பட்டிருந்தது.
ඒ අනුව ලක්ෂ එකහමාරක් මාසෙකට වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බදු 100%ක් නිදහස්.
மூன்றாவது மீளாய்வை ஆரம்பிக்கும் வேளையில் எமது நாட்டின் தொழில் வாண்மையாளர் மீது விதிக்கப்பட்டிருந்த வரி தொடர்பில் தொழில் வாண்மையாளர்கள் அதிருப்தியில் இருந்தார்கள்.
ලක්ෂ 2ක් වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බද්ද 71කින් නිදහස්.
பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் சங்கம், வைத்தியர்களின் சங்கம், வங்கி முகாமையாளர்கள் சங்கம் உள்ளிட்ட பெருமளவானோர் இந்த உழைக்கும் போது செலுத்தும் வரி தொடர்பில் அதிருப்தியில் இருந்தார்கள்.
ලක්ෂ දෙකහමාරක් වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බද්ද 61කින් නිදහස්.
வரி எல்லையை 1 லட்சத்திலிருந்து 1.5 லட்சமாக அதிகரித்திருக்கிறோம்.
ලක්ෂ 3ක් වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බද්ද 47කින් නිදහස්.
அதேபோல் 100க்கு 6 வீதத்துக்குள் அடங்கும் வகையில் தனிநபர் வருமான வரியின் முதல் தொகுதியை 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரையில் அதிகரிக்கும் வகையில் திருத்தம் செய்ய எம்மால் முடிந்திருக்கிறது.
ලක්ෂ තුනහමාරක් වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බද්ද 25.5කින් නිදහස්. කියන්නේ මොකද්ද? වැඩි ආදායම් ලබා ගන්න අයට අඩු සහනයකුත්, අඩු වැටුප් ලබන අයට වැඩි සහනයකුත් ලැබෙන ආකාරයෙන් අපි පේ ටැක්ස් එක සංශෝධනය කරගන්න සමත් වෙනවා.
அதனால் 1.5 லட்சம் மாத சம்பளம் பெறுவோர் வரியிலிருந்து 100% விடுவிக்கப்படுவார்கள். 2 லட்சம் சம்பளம் பெறுவோர் 75% வரையிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். 2.5 லட்சம் சம்பளம் பெறுவோர் 61% வரையிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள்.
පහුගිය ආණ්ඩුව විසින් කිරිපිටි, යෝගට් ආදී ඒ නිෂ්පාදන වලට වැට් බද්ද ඇතුළු කරලා තිබුණා.
3 லட்சம் சம்பளம் பெறுவோர் 47% வரையிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள்.
අපි තුන්වෙනි සමාලෝචනයේදී එකඟතාවයට ආවා.
3.5 லட்சம் சம்பளம் பெறுவோர் 25% வரையிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள்.
අපගේ දරුවන්ගේ පෝෂණය වැඩි දියුණු කිරීම සඳහා ශ්‍රී ලංකාවේ නිපදවන නැවුම් කිරි වලින් දේශීය නැවුම් කිරි සහ යෝගට් නිෂ්පාදනය සඳහා අදාළ වන එකතු කළ අගය මත බද්ද ඉවත් කරනවා.
அதனால் அதிக வருமானம் பெறுவோருக்கு குறைந்த சலுகையும் குறைந்த சம்பளம் பெறுவோருக்கு அதிக சலுகையும் கிடைக்கும் வகையில் உழைக்கும் போது செலுத்தும் வரியை குறைத்துக் கொள்ள எம்மால் முடிந்திருக்கிறது.
පසුගිය රජයේ දෙවනි සමාලෝචනයේදී එකඟතාවයකට පත් කරලා තිබුණා සේවා අපනයන සඳහා බද්ද 30ක් කියලා.
அடுத்ததாக எமது பிள்ளைகளின் போஷாக்கு குறைபாடு தொடர்பிலான பிரச்சினை குறித்து சிறப்பு கவனம் செலுத்தியிருக்கிறோம். கடந்த அரசாங்கத்தால் பால்மா மற்றும் யோகட் போன்ற உற்பத்திகளுக்கு வெட்வரி விதிக்கப்பட்டிருந்தது.
එය අපි 15% දක්වා අඩු කිරීමට එකඟතාවයකට ආවා. රඳවා තබා ගැනීමේ බද්ද 5% සිට 10% දක්වා වැඩි කරන්න අපි එකඟතාවයකට ආවා.
அதனால் மூன்றாவது மீளாய்வில் எமது நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பால்சார் உற்பத்திகளின் மீதான பெறுமதி சேர் வரியை குறைக்க வேண்டும் என்ற இணக்கப்பாட்டை எட்டியிருக்கிறோம்.
ඒතර කාට හරි ප්‍රශ්නයක් පැන නගන්න පුළුවන්.
கடந்த அரசாங்கம் இரண்டாவது மீளாய்வு கூட்டத்தில் 30% ஏற்றுமதி சேவை வரி விதிக்கப்படும் என இணக்கம் காணப்பட்டது.
අපේ සාමාන්‍ය වැඩිහිටි අය, විශ්‍රාමිකයන්, අපේ රටේ එවැනි ප්‍රජාවන් යම් මුදල් ප්‍රමාණයක් තැන්පත් කරලා පොලියෙන් ජීවත් වෙනවා.
அதனை நாங்கள் 15% குறைப்பதற்கான இணக்கப்பாட்டை எட்டியிருக்கிறோம்.
ඒතර සාමාන්‍ය මාසෙකට ලක්ෂ එකහමාරක් පොලියට වැටුනොත් තමයි එයා බද්දට යටත් වෙන්නේ.
சேவை ஏற்றுமதிக்கு 15% வரி என்பது சர்வதேசத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தரநிலையாகும்.
හැබැයි විත්හෝල්ඩින් ටැක්ස් එක හරහා සිදුවිය හැකි දේ තමයි ලක්ෂ එකහමාරක් ඊට යටින් බද්ද ගත්තත් රඳවා ගැනීමේ බද්දක් හැටියට රඳවා ගැනීමේ හැකියාව තියෙනවා දේශීය ආදායම් බදු දෙපාර්තමේන්තුව.
அந்த அளவில் வரியை குறைத்துக் கொள்ள எம்மால் முடிந்திருக்கிறது. அதேபோல் வித்ஹோல்டிங் டேக்ஸ் நிறுத்தி வைத்தல் வரியை 5% 10% அதிகரித்துக் கொள்ள இணக்கம் வெட்டப்பட்டிருக்கிறது.
ඒ නිසා අපි දේශීය ආදායම් බදු දෙපාර්තමේන්තුව නව අංශයක් විවෘත කරනවා.
முதியவர்கள், ஓய்வு பெற்றவர்கள் ஒரு தொகை பணத்தை வைப்பிலிட்டு அந்த வட்டியில் வாழ்கிறார்கள்.
ඕනෑම පුරවැසියෙකුට තමන්ගේ බැංකු ගිණුමකින් මේ බද්දට ඇතුළත් නොවේ කියලා තමන් උපකල්පනය කරනවා.
அவ்வாறானவர்கள் மாதம் 1.5 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான வட்டியை பெற்றால் மட்டுமே அவர் வரி விதிப்புக்குள் உள்வாங்கப்படுவார்.
ඔවුන්ට දේශීය ආදායම් බදු දෙපාර්තමේන්තුවට ගිහිල්ලා තමන්ගේ බදු තත්ත්වය පිළිබඳ කරුණු ඉදිරිපත් කරලා ඒ බද්දට ඇතුළත් වීම වළක්වාගත හැකියි.
சாதாரணமாக 1.5 லட்சம் ரூபாய் வருமானம் இருக்க வேண்டும். ஆனால் நிறுத்தி வைத்தல் வரியின் ஊடாக 1.5 லட்சத்துக்கும் குறைவான வட்டியை பெற்றாலும் நிறுத்தி வைத்தல் வரி என்ற வகையில் பேணிச் செல்லும் இயலுமை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு இருக்கிறது.
අපේ රටේ වාහන වෙළඳපොළ ක්‍රමානුකූලව අපි විවෘත කරමින් තිබෙනවා. ඒ නිසා අපි විශේෂයෙන්ම සැලසුම් කරලා තිබෙනවා කාණ්ඩ තුනකින් මේ වාහන වෙළඳපොළ යලි විවෘත කරන්න.
அதனால் இறைவரி திணைக்களத்துக்குள் எந்த ஒரு பிரஜையும் தான் குறித்ததொரு வரிக்கு உரித்தானவர் அல்லவென நினைக்கும் பட்சத்தில் மாத வருமானம் அல்லது வட்டி வருமானம் 1.5 லட்சம் ரூபாவாக இல்லாமல் இருக்குமாயின் தனக்கு வருடம் ஒன்றுக்கு கிடைக்கும் வருமானம் 18 லட்சம் ரூபாய் அல்லவென எவரும் நினைத்தால் அவர்கள் உள்நாட்டு வருமான வரி திணைக்களத்துக்கு சென்று தமது வரி தொடர்பில் தகவல்களை வழங்கி வரி விதிப்பை தவிர்த்துக் கொள்ள முடியும்.
මගී ප්‍රවාහන බස් විශේෂ කාර්යයන් සඳහා පාවිච්චි කරන මෝටර් රථ වාහන අපි මේ 2024 12 වෙනි මාසයේ 14 වෙනිදා පහුගිය 14 වෙනිදා සිට විවෘත කරලා තිබුණා ලංකාවට ආනයන කරන්නයි කියන පරිදි. ඒ වගේම භාණ්ඩ ප්‍රවාහනය සඳහා මෝටර් රථ, ඒ වගේම පෞද්ගලික ප්‍රයෝජන සඳහා මෝටර් රථ අපි විවෘත කරන්න සැලසුම් කරලා තිබෙනවා.
இதனால் ஓய்வூதியக்காரர்கள் போன்ற மாதந்தம் 1.5 லட்சம் ரூபாய் என்ற வரி வரம்புக்கு குறைந்த வருமானத்தை ஈட்டும் 10% குறைந்த வருமானத்துக்கு வரி செலுத்துவோரிடமிருந்து நிறுத்தி வைத்துள்ள வரியை அறவிடாமல் இருக்கவும், குறைந்த வருமானம் காரணமாக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திடம் கோரிக்கை விடுக்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது.
පෞද්ගලික ප්‍රයෝජන සඳහා මෝටර් රථ වාහන ආනයනය 2025 පෙබරවාරි මාසේ පළවෙනි දින සිට යෝජනාවට අපි ඇතුල් කරලා තිබෙනවා. ක්‍රියාත්මක කරන්න. කවුරුත් සැකයක් තියාගන්න එපා මේලා නැවත අපි ඩොලර් අර්බුදයකට මුහුණ දේවි කියලා. මේ පරාටේ නීතිය මේ දෙසැම්බර් මාසේ 15 වෙනිදා ඒක අර අත්හිටුවා තිබීම අවලංගු වීමට නියමිතව තිබෙනවා.
அவ்வாறானவர்களுக்கு விரைவான ஆலோசனைகளை வழங்குவதற்கான நிலையங்களை கொழும்பில் உள்ள தலைமையகத்திலும் நாடளாவிய ரீதியில் உள்ள அலுவலகங்களிலும் ஸ்தாபிக்க தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது.
ඒ නිසා අපි සැලැස්මක් සකස් කරා මේ පරාටේ මුළුමනින්ම අත්හිටුවා තිබීම බැංකු පද්ධතිය මූල්‍ය අර්බුදයක් නිර්මාණය වීමේ හැකියාව තිබෙනවා.
அதனால் எவருக்கும் பாதிப்பு ஏற்பட இடமளியோம். அதனால் எமது வரி விலையை விஸ்தரிப்பதற்கான நோக்கமேயன்றி குறைந்த வருமானம் ஈட்டுவோருக்கு மேலதிக நிறுத்தி வைத்தல் வரியை விதிப்பதற்கான தேவை ஏற்படாது.
මේ දෙසැම්බර් මාසේ 15 වෙනිදා අහෝසි වෙන්න තිබුණු දේ 2025 තුන්වෙනි මාසේ 31 වෙනිදා දක්වා, මාර්තු මාසේ 31 වෙනිදා දක්වා මාස තුනමාරකට ආසන්න කාලයකින් දීර්ඝ කරන්න යම් සැලසුමක් හදලා තිබෙනවා.
அடுத்ததாக வாகன சந்தையை கட்டம் கட்டமாக திறந்துவிட வேண்டும். ஏனென்றால் அதனுடன் இணைந்த தொழில்துறை ஒன்று இருக்கிறது. அதனுடன் தொடர்புள்ள தொழில் முனைவோர் இருக்கிறார்கள்.
මේ බද්දක් හැටියට රඳවා ගැනීමේ හැකියාව තියෙනවා දේශීය ආදායම් බදු දෙපාර්තමේන්තුවට.
நீண்ட காலத்துக்கு வாகன சந்தையை தடுத்து வைக்க முடியாது.
ඒ නිසා අපි දේශීය ආදායම් බදු දෙපාර්තමේන්තුව නව අංශයක් විවෘත කරනවා.
அதனால் 3 கட்டங்களில் இருந்து வாகன சந்தையை திறந்துவிட திட்டமிட்டிருக்கிறோம்.
ඕනෑම පුරවැසියෙකුට තමන්ගේ බැංකු ගිණුමකින් මේ බද්දට ඇතුළත් නොවේ කියලා තමන් උපකල්පනය කරනවා.
பயணிகள் போக்குவரத்து, பஸ் மற்றும் விசேட தேவைகளுக்கு பயன்படுத்தும் கார் என்பனவற்றை கடந்த 14ஆம் தேதி முதல் இறக்குமதி செய்வதற்கு ஏற்ற வகையில் திறந்துவிட்டிருக்கிறோம்.
ඔවුන්ට දේශීය ආදායම් බදු දෙපාර්තමේන්තුවට ගිහිල්ලා තමන්ගේ බදු තත්ත්වය පිළිබඳ කරුණු ඉදිරිපත් කරලා ඒ බද්දට ඇතුළත් වීම වළක්වාගත හැකියි.
பண்ட போக்குவரத்துக்கான கார் மற்றும் தனிப்பட்ட பயன்பாட்டுக்கான கார் என்பனவற்றுக்கு அனுமதி வழங்கவும் திட்டமிட்டிருக்கிறோம்.
අපේ රටේ වාහන වෙළඳපොළ ක්‍රමානුකූලව අපි විවෘත කළ යුතු තිබෙනවා.
தனிப்பட்ட பயன்பாட்டுக்கான கார் அனுமதியை 2025 பிப்ரவரி முதல் அமுல்படுத்த இருக்கிறோம்.
ඒ නිසා අපි විශේෂයෙන්ම සැලසුම් කරලා තිබෙනවා කාණ්ඩ තුනකින් මේ වාහන වෙළඳපොළ යලි විවෘත කරන්න.
இதனால் மீண்டும் டொலர் நெருக்கடி ஏற்படும் என யாரும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. மத்திய வங்கியுடன் நீண்ட கலந்துரையாடல் நடத்தி இந்த வாகன இறக்குமதியால் வெளிச்செல்லும் டொலரின் அளவு தொடர்பில் மதிப்பீடு செய்திருக்கிறோம்.
මගී ප්‍රවාහන බස් විශේෂ කාර්යයන් සඳහා පාවිච්චි කරන මෝටර් රථ වාහන අපි මේ 2024 12 වෙනි මාසේ 14 වෙනිදා පහුගිය 14 වෙනිදා සිට විවෘත කරලා තිබෙනවා ලංකාවට ආනයනය කරන්න හැකි වෙන පරිදි.
அது எந்த அளவுக்கு எமது பொருளாதாரத்துக்கு தாங்கக்கூடியதாக இருக்கும் என மதிப்பிட்டிருக்கிறோம். எமது பொருளாதாரத்தை மீளமைக்க வேண்டுமானால் இந்த வாகன சந்தையை திறந்துவிட வேண்டும்.
ඒ වගේම භාණ්ඩ ප්‍රවාහනය සඳහා මෝටර් රථ, ඒ වගේම පෞද්ගලික ප්‍රයෝජන සඳහා මෝටර් රථ අපි විවෘත කරන්න සැලසුම් කරලා තිබෙනවා.
அதனால் கடுமையான நிலைப்பாட்டில் இருந்து இந்த வாகன சந்தையை திறந்து விடுகிறோம். ஏனென்றால் இது முக்கியமானது என நாம் கருதுகிறோம்.
පෞද්ගලික ප්‍රයෝජන සඳහා මෝටර් රථ වාහන ආනයනය 2025 පෙබරවාරි මාසේ පළවෙනි දින සිට යෝජනාවට අපි ඇතුල් කරලා තිබෙනවා, ක්‍රියාත්මක කරන්න.
இடைநிறுத்தப்பட்டிருக்கிற பராட்டே சட்டம் 2024 டிசம்பர் 15ஆம் தேதி முதல் முடிவுக்கு வருகிறது. சிறு மற்றும் மத்தியதர தொழில் முனைவோர் இன்னும் வழமை நிலைக்கு திரும்பவில்லை.
කවුරුත් සැකයක් තියාගන්න එපා මේලා නැවත අපි ඩොලර් අර්බුදයකට මුහුණ දේවි කියලා.
எனவே அவர்களுக்கு சிறிது அவகாசம் வழங்க வேண்டும்.
මේ පරාටේ නීතිය මේ දෙසැම්බර් මාසේ 15 වෙනිදා ඒක අර අත්හිටුවා තිබීම අවලංගු වීමට නියමිත තිබෙනවා.
2024 செப்டம்பர் 31ஆம் தேதி அளவில் செலுத்த வேண்டிய முழு கடன் 1385 மில்லியன் ரூபாய் என கணிப்பிடப்பட்டிருக்கிறது.
ඒ නිසා අපි සැලැස්මක් සකස් කරා මේ පරාටේ මුළුමනින්ම ආසන්න කාලෙකින් කොටුව ගත කිරීමට ඔබතුමා මාස 9ක් තියෙනවා.
முழு கடன் பெற்றோர் எண்ணிக்கை 7,52,896 ஆகும். முழு கடன் பெற்றோர் தொகையில் 99 வீதமானோர் பெற்ற தொகை 25 மில்லியனை விட குறைவாகும்.
සමාජයේ මතයක් ගොඩනගන්න උත්සාහ.
இதுதான் புள்ளிவிவரமாக அமைகிறது. எனவே கடன் பெற்றோர் 7,52,896 பேர் இருந்த போதும் அதில் 99 வீதமானவர்கள் 25 மில்லியன் ரூபாயை விட குறைவான கடனையே செலுத்துவதார்களாக இருக்கிறார்கள். அதனால் பராட்டை சட்டம் முழுமையாக நிறுத்தப்பட்டிருப்பதால் வங்கி கட்டமைப்பிலும் நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அவர்களிடம் இருப்பதும் மக்களின் வைப்பு பணமாகும். அது தவிர வேறு வழியில் வங்கி கட்டமைப்புக்கு நிதி கிடைப்பதில்லை. எனவே மக்களின் வங்கி கட்டமைப்பில் உள்ள நிதியின் பாதுகாப்பு தொடர்பிலும் உத்தரவாதம் வழங்க வேண்டியிருக்கிறது. அதன்படி 2025 மார்ச் 31ஆம் தேதி வரை சுமார் 3.5 மாதங்கள் நீடிக்க நாம் முடிவு செய்திருக்கிறோம். அதில் செலுத்த வேண்டிய வட்டி தவிர கடன் தொகை 25 மில்லியனுக்கும் குறைவான கடனை மறுசீரமைக்க 2025 டிசம்பர் 15 வரை கால அவகாசம் வழங்க நாம் ஒரு திட்டத்தை தயாரித்திருக்கிறோம். இந்த மறுசீரமைப்புக்கு அவர்கள் தயாரா என்பது தொடர்பில் மார்ச் 31ஆம் தேதி வங்கிகளுக்கு அறிவிக்க முடியும். வங்கிகளும் கடன் பெற்றோரும் கலந்துரையாட முடிவு எடுக்க 31ஆம் தேதி வரை கால அவகாசம் இருக்கிறது. தான் செலுத்த வேண்டிய கடன் தொடர்பில் மறுசீரமைப்பு திட்டம் ஒன்றை தயாரிக்க முடியும். 99% தொழில் முனைவோருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. செலுத்த வேண்டிய வட்டி தவிர்ந்த தொகை ரூபாய் 25 மில்லியனுக்கும் ரூபாய் 50 மில்லியனுக்கும் இடைப்பட்ட கடன் செலுத்த வேண்டியோர் மார்ச் 31ஆம் தேதி மறுசீரமைப்பு திட்டத்துக்கான தமது விருப்பத்தை வங்கிக்கு முன்வைக்க முடியும். புதிய மறுசீரமைப்புக்கு 2025 செப்டம்பர் 15ஆம் தேதி வரை 3 மாத காலம் வழங்குவோம். வங்கிக்கும் கடன் பெற்றோருக்கும் கடன் மறுசீரமைப்பு திட்டம் பற்றி கலந்துரையாட 9 மாத காலம் இருக்கிறது. செலுத்த வேண்டிய கடன் தொகை தவிர 50 மில்லியனுக்கும் மேற்பட்ட கடன் பெற்றோரின் கடன் மறுசீரமைப்புக்கு 2025 ஜூன் 15 வரை 6 மாத கால அவகாசம் வழங்குகிறோம். அவர்களும் மார்ச் 31ஆம் தேதிக்கு முன்னர் தமது கடன் மறுசீரமைப்பு திட்டத்துக்கான உடன்பாட்டை வங்கிக்கு அறிவிக்க வேண்டும். வங்கிக்கும் அவர்களுக்கும் இடையில் ஜூன் 15ஆம் தேதிக்கு முன்னர் மறுசீரமைப்பு திட்ட உடன்பாடு எட்டப்பட வேண்டும்.
ඒ නිසා උන්ට යම් කාලයක් අපි ලබා දිය යුතු.
அதனால் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோரின் பாதுகாப்பையும் வங்கிகளின் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டே இத்திட்டத்தை தயாரித்திருக்கிறோம்.
අපි අධ්‍යයනය එළිදරව් වුණා 2024 9 30 වෙනි දිනට මුළු හිග ණය ප්‍රමාණය රුපියල් මිලියන 1385යි.
இது தொடர்பான உடன்பாட்டுக்கு நாம் வந்திருக்கிறோம். விவசாயத்தில் ஈடுபடுவோருக்கு 25,000 ரூபாய் வரை பசலை நிவாரணத்தை அதிகரித்தோம். சில இடங்களில் இந்த பணம் கிடைப்பதில் தாமதம் இருப்பதாக தகவல் கிடைத்தது.
මුළු හිග ණය ප්‍රමාණය රුපියල් බිලියන 1385යි.
நிதி அமைச்சுடன் பேசி எந்த தாமதமுமின்றி இந்த நிவாரணத்தை விவசாயிகளுக்கு வழங்க திட்டம் தயாரித்திருக்கிறோம்.
ණය ගැටියම් ප්‍රමාණය 7,52,896යි.
இதை தவிர விவசாயிகளுக்கு எரிபொருள் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
හැබැයි මෙම ණය ගැටියන්ගෙන් 99ක් රුපියල් මිලියන 25ට වඩා අඩුයි.
இந்த வருட இறுதிக்குள் அஸ்வசும பெறும் குடும்பங்களில் உள்ள பாடசாலை செல்லும் பிள்ளைகளுக்கு பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் கொள்வனவு செய்வதற்கு 6,000 ரூபாய் கொள்வனவு வழங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
එහෙමනම්
அதாவது அந்த கொள்வனவுக்காக 6,000 ரூபாய் கொடுப்பனவினை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
අපේ ණය ගැටියන් 7,52,896ක් විසින්
அஸ்வசும 4 கட்டங்களாக செயற்படுத்தப்பட்டது.
ඔවුන් අතරින් 99ක්ම මිලියන 25ට වඩා අඩු ණය පෑරී තිබෙන බවට පත් වෙනවා.
அதில் 4 லட்ச குழுக்கள் 2 டிசம்பர் 31ஆம் தேதி அஸ்வசும திட்டத்தில் இருந்து அகற்றப்பட இருக்கின்றன. ஒரு குழு 4 லட்சம், மற்ற குழு 4 லட்சம், அடுத்த குழு 8 லட்சம், அடுத்தது 4 லட்சம் என 20 லட்சம் பேர் குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்தார்கள்.
ඒ නිසා අපි සැලැස්මක් සකස් කරා මේ පළාතේ මුළුමනින්ම අත්හිටුවා තිබීම බැංකු පද්ධතියක් මූල්‍ය පද්ධතියක් නිර්මාණය වීමේ හැකියාව.
அந்த குழுக்களில் இருந்த இரு 4 லட்சம் பேர் கொண்ட குழுக்கள் டிசம்பர் 31ஆம் தேதியுடன் அஸ்வசும திட்டத்திலிருந்து ஓரங்கட்டப்பட இருந்தன.
මොකද ඔවුන්ටත් ඔවුන් සතු තිබෙන්නේ ජනතාවගේ තැන්පත් මුදල්.
அதில் கீழுள்ள குழுவை மார்ச் 31 வரை 3 மாதங்களால் நீடித்திருக்கிறோம்.
එහෙම නැතුව බැංකු පද්ධතිය වෙන ආකාරයකින් මුදල් සම්පාදනය කළා නැහැ.
இரண்டாவது குழுவை 2025 டிசம்பர் 31 வரை ஒரு வருடத்தால் நீடித்திருக்கிறோம். அதே போன்று அஸ்வசும பெறுவோருக்கும் பெறாதோருக்கும் இடையில் கிராமங்களில் பிரச்சனை இருக்கிறது.
ඒ නිසා ජනතාවගේ බැංකු පද්ධතිය තුළ තිබුණු මුදල් පිළිබඳවත් ආරක්ෂණයේ සහතිකය අපි ලබා දිය යුතුයි.
இதனை மீளமைக்க வேண்டும். பழைய கட்டமைப்பின் கீழ் தான் முன்னர் மீளமைப்பு நடந்தது, அது வெற்றிகரமாக நடந்ததா என்பதை கிராமங்களில் உள்ளோர் அனுபவிக்கிறார்கள்.
අපි දැක්ක පහුගිය කාලේ අප රටේ මූල්‍ය ආයතන ගණනාවක් කඩා වැටීමේ ප්‍රතිවිපාක එහි අධ්‍යක්ෂක මණ්ඩලයට හෝ එම බැංකුකරුවන්ට හෝ නෙවෙයි හිමි පුහුණු වුණේ.
அந்த கட்டமைப்பின் ஊடாக பெறும் தகவல்கள் கிராம உத்தியோகத்தரும் சமுர்த்தி உத்தியோகத்தரும் அபிவிருத்தி உத்தியோகரும் சிலவேளை சமூக சேவை உத்தியோகத்தரின் ஒத்துழைப்புடன் மீள ஆராய்ந்து தற்பொழுது அஸ்வசும கிடைக்காத ஆனால் நிவாரணம் கிடைக்க வேண்டியவர்களை மீண்டும் தெரிவு செய்து அடுத்த ஏப்ரல் மாதம் முதல் அவர்களுக்கு அஸ்வசும வழங்க நடவடிக்கை எடுப்போம்.
එහි ප්‍රතිවිපාක වලට මුහුණ දුන්නේ එහි තැන්පත්කරුවන්. විශාල මූල්‍ය ආයතන පද්ධතියක් කඩා වැටීමෙන් තැන්පත්කරුවන් විශාල අසීරුතාවකට පත් වුණා. සමහර සියදිවි හානි කරගත්තා.
அதே போன்று வங்கி ஊடாகத்தான் அஸ்வசும வழங்க தீர்மானிக்கப்பட்டிருந்தது.
අදත්
பொதுவாக வங்கி கணக்கொன்றை ஆரம்பிக்க அடையாள அட்டை அவசியம்.
PTA වැනි ආයතන වල මුදල් තැන්පත් කරපු අයගේ විශාල දුක් ගැනවිල්ලක් තිබෙනවා.
அடையாள அட்டை பெற பிறப்புச் சான்றிதழ் வேண்டும். அஸ்வசும கிடைக்க வேண்டிய குடும்பமாக அடையாளம் காணப்பட்டாலும் வங்கி கணக்கு ஆரம்பிக்க முடியாத காரணத்தால் 1.5 வருடங்களாக அவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படவில்லை.
මේ රටේ මූල්‍ය ආයතන ගණනාවක් කඩා වැටීමේ අනතුර විසින් එහි ප්‍රතිවිපාකවලට මුහුණ දුන්නේ ජනතාව එහි තැන්පත්කරුවන්.
67,000 குடும்பங்கள் இதில் அடங்குகின்றன.
ඒ නිසා අපි තීන්දුව තීරණ ගැනීමේදී එම බැංකු පද්ධතිය
அஸ்வசும பெற தகுதி பெற்றும் ஆனால் அந்த பயனை பெற வங்கி கணக்கு ஆரம்பிக்க அடையாள அட்டையோ அடையாள அட்டை பெற பிறப்புச் சான்றிதழையோ பெற முடியாத நிலையை அந்த குடும்பங்கள் எதிர்கொண்டிருக்கின்றன.
ඒ ආරක්ෂා කිරීමත්, ඒ වගේම සුළු හා මැද ව්‍යවසායකයන් ආරක්ෂා කිරීමත් කියන දෙකම සමබරව අපි මෙම මැද ගැනීමේදී.
ஆட்சியாளர்கள் மிக நெருக்கமாக அவதானித்து தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் அல்லவா இவை. ஆனால் 1.5 வருடங்களாக கருத்தில் கொள்ளாமல் இவர்களை விட்டிருக்கிறார்கள் என்பதாக ஜனாதிபதி கூறியிருக்கிறார்.
ඒ අනුව අපි තීරණයක් ගත්තා
இன்னும் சில விடயங்கள் இருக்கிற நேரத்தை சரிபார்த்து விட்டு வரலாம்.
මේ දෙසැම්බර් මාසේ 15 වෙනිදා.
அனலின் கோல்ட் 5X தடைகளை தகர்க்கும்.
ஜனாதிபதி தொடர்ந்தும் கருத்து வெளியிடும் போது கடந்த ஆட்சியாளர்கள் இது தொடர்பில் கவனத்தில் கொள்ளவில்லை என்ற கருத்தினை அவர் முன்வைக்கிறார்.
අපේ රට මූල්‍ය ආයතන ගණනාවක් කඩා වැටීමේ ප්‍රතිවිපාක එහි අධ්‍යක්ෂ අනතුරු හෝ එම බැංකුකරුවන් හෝ නෙවෙයි හිමි උරුම වුණේ.
எனவே அந்த குடும்பங்கள் பல சவால்களை எதிர்கொண்டிருக்கின்றன. ஆட்சியாளர்கள் மிக நெருக்கமாக அவதானித்து தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் அல்லவா இவை என்று அவர் கேட்டிருக்கிறார்.
එහි ප්‍රතිවිපාක වලට මුහුණ දුන්නේ එහි තැන්පත්කරුවන්.
ஆனால் 1.5 வருடங்களாக கருத்தில் கொள்ளாமல் விட்டிருக்கிறார்கள்.
විශාල මූල්‍ය ආයතන පද්ධතියක් කඩා වැටීමෙන් තැන්පත්කරුවන් විශාල අසරණතාවයට පත් වුණා.
மத்திய வங்கியுடன் கலந்துரையாடி அவர்களுக்கு அடையாள அட்டையின்றி வங்கி கணக்கு ஆரம்பிக்க அவகாசம் வழங்க நாம் முடிவு செய்திருக்கிறோம்.
සමහර අය සීදීනි හාල් කරගත්තා.
அதனால் குறித்த அனைவருக்கும் நிலுவைத் தொகையுடன் அந்த பயனை வழங்க நடவடிக்கை எடுப்போம்.
අදත් ETA වැනි ආයතන වල මුදල් තැන්පත් කරපු අයගේ විශාල දුක් ගැනවිල්ලක් තිබෙනවා.
சில விடயங்களை வரவு செலவு திட்டத்துக்கு முன்னர் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும். சிலவற்றை பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும்.
ඒ අද මූල්‍ය ආයතන ගණනාවක් කඩා වැටීමේ අනතුර විසින් එහි ප්‍රතිවිපාකවලට මුහුණ දුන්නේ ජනතාවයි තැන්පත්කරුවන්.
மார்ச் 21ஆம் தேதி அளவில் வரவு செலவு திட்ட விவாதம் நிறைவடைய இருக்கிறது. அதன் பின்னர் சட்டத்தை நிறைவேற்ற முயன்றால் இதனை ஏப்ரல் மாதம் வழங்க முடியாது போகும். இந்த பயன்களை துரிதமாக வழங்கும் வகையில் இவற்றை விரைவாக வர்த்தமானியில் வெளியிட்டு அடுத்த ஜனவரியில் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க எதிர்பார்க்கிறோம்.
ඒ නිසා අපි තීන්දුව තීරණ ගැනීමේදී එම බැංකු පද්ධතිය එය ආරක්ෂා කිරීමත් ඒ වගේම සුළු හා මැද පරණ ව්‍යවසායකයන් ආරක්ෂා කිරීමත් කියන දෙකම සමබරව අපි මැනගනියි.
ஏனென்றால் வெற்றுவரி திருத்தம் உள்ளது. அஸ்வசும சட்டத்தில் பல திருத்தங்கள் இருக்கின்றன. திருத்தங்களுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என எதிர்பார்க்கிறோம் என்ற கருத்தும் ஜனாதிபதியினால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. எனவே மிக முக்கியமான பல விடயங்கள் ஜனாதிபதியினுடைய உரையின் மூலம் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ඒ අනුව අපි තීරණයක් ගත්තා මේ දෙසැම්බර් මාසේ 15 වෙනිදා අවසු වෙන්න තිබුණු දේ 2025 තුන්වෙනි මාසේ 31 වෙනිදා දක්වා, මාර්තු මාසේ 31 වෙනිදා දක්වා මාස 3කට ආසන්න මාස තුනහමාරකට ආසන්න කාලයකින් දීර්ඝ කරන්න.
நிறுத்தி வைத்தல் வரி 10% அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. பராட்டை சட்டம் சலுகைக்கான காலம் என்பது நீடிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு கையிருப்பினை 2028இல் 15.1 பில்லியனாக அதிகரிக்கும் யோசனை கொண்டுவரப்பட்டிருக்கிறது. பால்சார் உற்பத்திகள் மீதான வெட்வரி திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது என்ற செய்திகள் இவ்வாறு ஜனாதிபதியினால் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன.
හැබැයි එහිදී අපි යම් සැලසුමක් හදලා තියෙනවා.